Hi friends, இந்த ஷார்ட்டான வீடியோவில் எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேரில் பட்டா சிட்டா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது லேண்டு ரிஜிஸ்டர் ஆகியிருந்தால் அதை நம்ம பேரை மட்டும் வச்சு எப்படி கண்டுபிடிப்பதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட வந்துட்டு எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லைங்க. இப்போ பட்டா நம்பரும் நம்மளுக்கு தெரியாது, புலா எண்ணும் தெரியாது, உட்பிரிவு எண்ணும் நம்மளுக்கு தெரியாதனாலும் பரவாயில்ல, நம்ம பேரை மட்டும் வச்சு நம்மளோட லொக்கேஷனில் இருக்கிற நம்ம பேரில் எத்தனை பட்டா ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, என்னென்ன லேண்டெல்லாம் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மாவட்டம், வட்டம், கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இங்கே பாருங்க, பட்டா எண்ணும் நம்மளுக்கு தெரியாது, புலா எண்ணும் நம்மளுக்கு தெரியாது, ஆனால் நம்ம பேர் மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும். அப்போ நீங்கள் இதெல்லாம் ஆப்ஷன் கொடுத்துட்டு பேரை கொடுத்துட்டு இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேரை தமிழில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழில் டைப் பண்ணிட்டு இதோட கேப்சாவை என்ட்ரு கொடுத்துட்டு சமர்ப்பின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அது டீட்டெயில் காமிக்கும். இதை பற்றி நான் டீட்டெயிலாக நம்ம யூடியூப் சேனலில் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்க. அந்த வீடியோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you.